சிம்மராசி பெண்கள் இயற்கையிலே சிங்கம் போன்றவர்கள் தான். அந்த பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
உருவத்தில் பெண், உள்ளத்தில் ஆண். நாட்டை ஆளும் தகுதி படைத்தவர்கள். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலில் வந்து நிற்கக்கூடிய நபர் இந்த சிம்மராசி பெண் தான். நியாயத்துக்காகத்தான் கோபப்படுவார்கள், தேவையில்லாமல் இவர்கள் கோபப்படுவதில்லை. இவங்களுக்கு நாலாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்போ இந்த வண்டி வாகனத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா
சுகமே சொல்ல சார்.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், சிம்மராசி பெண்கள் இயற்கையிலே சிங்கம் போன்றவர்கள் தான். அந்த பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்?
காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி வந்து ஒரு ஆண் ராசி. ஆனா இதுல பிறக்கக்கூடிய பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா உருவத்தில் பெண், உள்ளத்தில் ஆண் அப்படிங்கிற மாதிரி தான் இவர்கள் இருப்பார்கள்.
மேஷம் போலதான்.
மேஷம் போல் தான். ஆனா இவர்களுடைய ஆக்டிவிட்டி எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாட்டை ஆளும் தகுதி படைத்தவர்கள். இதற்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நாட்டை ஆண்ட பெண்மணிகள்லாம் இந்த சிம்ம ராசியில பார்க்கலாம். அதை தான் அந்த மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தில் ஆள்றது அப்படின்லாம் சொல்றது.
ஜெகத்தை ஆளும்.
சார் நான் மக நட்சத்திரத்துல தான் பிறந்தேன் சார், நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னா அந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்துக்கு அந்த பெண் தலைவியா இருக்கும். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
எந்த இடத்துல இருக்காங்க அங்க தலைவி.
ஆமா, அவர்கள் இருக்கும் இடத்தில் அவர்கள் எல்லாரையும் ஆட்டி படைப்பது. ஆட்டி படைக்கிறதுனா அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக. ஏன்னா ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது பொதுநலன் கருதி, இப்போ இந்த தர்மம், கர்மம், காமம், மோக்ஷம் அப்படின்னு நாலு வகை இருக்கு. இது வந்து தர்மராசி அப்படிங்கிறது வரும். தர்மம்னாவே பொதுநலன் கருதி மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதலில் வந்து நிற்கக்கூடிய நபர் இந்த சிம்மராசி பெண் தான். இப்போ இவங்க யாருக்காக வந்து நிற்கிறாங்களோ அவங்க வெளியில போயிடுவாங்க, இவங்க அங்க வில்லியா மாறிடுவாங்க.
ம்.
ஒரு தப்பு நடக்குது, அந்த தப்பை தட்டி கேட்கக்கூடிய முதல் நபர் இந்த பெண் தான். யாருக்காக இந்த பெண் தப்பு தட்டி கேட்குதோ அந்த நபர் ஓடி போயிடுவார் வெளியில. கடைசியில வந்து கெட்ட பேர் வர்றது பார்த்தோம்னா இந்த சிம்மராசி பெண்ணுக்கு தான் வரும். இவர்களிடம் புத்திசாலித்தனமும் உண்டு, ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நாட்டங்களும் உண்டு, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டியும் இவர்களிடம் உண்டு, அனைவரையும் அட்ராக்ஷன் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இவர்களிடம் உண்டு. ஏன்னா கேதுவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், இது மூன்றுமே கலந்தது தான் இந்த சிம்மம். என்னுடைய இது வந்து சின்னம் வந்து சிங்கம். இப்போ சிங்கிளா வரக்கூடியது, காட்டையே ஆளக்கூடியது, பெரிய யானையை கூட அடிபணிய வைப்பது, இதெல்லாமே அந்த சிங்கத்தினுடைய கெப்பாசிட்டி.
இவர்கள் யாருக்காகவும் எந்த உதவியையும் எந்த நேரத்திலும் செய்து விடுவார்கள். செய்துட்டு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நிறைய பேர் இவங்கள்ட்ட வந்து நிற்பாங்க. ஆனால் ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இவர்கள் யாரிடமும் போய் நிற்க மாட்டார்கள்.
ம்.
நண்பர்களுக்கு அதிகமாக செலவு செய்வது, இருப்பது இல்லாததையும் தூக்கி கொடுப்பது, அதனால ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை சுமப்பது, அந்த கடனை அடைப்பது, இது எல்லாமே இவர்கள் தான். ஏன்னா இவர்களே இவர்களுடைய நட்பு ஸ்தானத்துல போய் நீசம் அடைகிறாங்க. நட்பு ஸ்தானாதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் நீசம் அடைகிறான். ரெண்டாம் அதிபதி புதன் ரெண்டாம் வீட்டில் உச்சம் அடைகிறது. அப்ப இவர்களுடைய ரெண்டாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாகுதா?
ம்.
அப்ப அது வாக்குஸ்தானமா? கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா? வெற்றிக்காகவும் நட்புக்காகவும் அதிகமாக கொடுத்து விட்டு அந்த இடத்தில் இவர்களே போய் நீசம் அடைவது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது நெருப்பு ராசி. இந்த நெருப்பை வந்து நீங்கள் ஒரு கூட்டுக்குள்ளேயோ ஒரு பொட்டிக்குள்ளேயோ அடைச்சி வைக்கலாம் முடியவே முடியாது. வெரி கேரிங், ரொம்பவும் இண்டிபெண்ட், ரொம்பவும் பாசிட்டிவாக நினைப்பது. தப்புன்னா தப்பு தான், பாயிண்ட் பிளாங்க், யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. மற்றவர்கள்லாம் யோசிக்கிற நேரத்தில் இவர்கள் போய் அந்த சம்பவத்தை முடித்து விட்டு வந்து விடுவார்கள். இங்கே ரொம்பவும் ஈஸியாக இவங்களுடைய பேரை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதிகமாக அந்த மாங்கிற எழுத்துல தான் இவங்களுக்கு பேர் வரும். மகாலட்சுமி தம்பி பேரில் தான் தம்பி மகாலட்சுமி, லட்சுமியே இல்லை தம்பி. மகான்னா பெருசு, லட்சுமின்னா நிறைய, அவ்வளோ லட்சுமி இருக்கும்னு பார்த்தேன், வெறும் கிரெடிட் கார்டு கடன் தான் தம்பி இருக்கு அப்படின்னு நிறைய தாய்மார்களே என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு பேர் பலகை இருக்கும், மகாராணி பேர், வட்டாட்சியர். வட்டாட்சியர்னா உயர் பதவி கவர்மெண்ட்ல.
ம். ம்.
அந்த பேரை பார்த்த உடனேவே அந்த அம்மா சிம்மராசின்னு எனக்கு தெரியும்.
ம்.
இப்போது ஒரு நாளைக்கு என்னன்னா அங்கே ஒரு கலவரம், ஒரு கூட்டமாக இருந்துச்சு. என்னன்னு போய் பார்ப்போமேன்னு போய் பார்த்தேன். காலையில் அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா, இது வந்து அவங்களுடைய புகுந்த வீடு தான். வீட்டுக்காரரை வீட்டு வாசல்ல வச்சு நிப்பாட்டி வரிசையாக பலார் பலார் பலார்னு கன்னத்துல போட்டு அறையுது எல்லாருக்கும் முன்னாடி. இது பப்ளிக்காகவே நடக்குது.
ம்.
என்னன்னு பார்த்தா அந்த வீட்டுக்காரருக்கு வேற ஒரு பெண்ணுடன் தொடர்பு. அதை வந்து அந்த அம்மா கண்டுபிடிச்சிருச்சு. என்ன சொல்லுது, யோ உனக்கு கல்யாணம் பண்ணி தாண்டா நான் என் அழகு போச்சு, என் இளமை போச்சு, என் ரத்தத்தையே நான் தாய்ப்பாலாக குழந்தைகளுக்கு கொடுக்குறேன்.
உண்மைதானே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நீ எந்த பொறுப்புமே எடுத்துக்காம உனக்கு ஒரு சின்ன பொண்ணோட துணை தேடுதா, இது தேவையா?
அப்படின்னு பப்ளிக்காக வச்சு அடிக்குது. அது எப்படி அடிக்குது? நான் பச்சை இங்கில் சைன் பண்ணுறேன், நீ ப்ளூ இங்கு தான் யூஸ் பண்ணுற, இருந்தாலும் எங்கள் வீட்டில் சொன்னாங்களேன்னு நான் வந்து உனக்கு கழுத்தை நீட்டினேன், இந்த துரோகத்தை எந்த ஒரு பொண்ணும் எடுத்துக்கவே மாட்டான்னு சொல்லி நாலு பேர் நம்மளை பார்க்குறாங்களே, மாமனார் மாமியார் நிற்கிறாரே, நாத்தனார் நிற்கிறாரே அப்படின்னு எல்லாம் இந்த பொண்ணு யோசிக்கவே இல்லை. சர மாதிரியா அடி விட்டுச்சு. அடி விட்டுட்டு அடி வாங்கின ஆள் அழுகலை, இந்த அம்மா தனியாக ஒரு ஓரத்தில் உக்காந்து அழுகுது. இதை என் கண்ணாலேயே நான் பார்த்தேன்.
ம்.
அந்த அளவுக்கு இவர்கள் ஓப்பன் தான், போல்டு தான், ஃபோர்ஸு தான், டஃப்பு தான். ஆனால் நியாயத்துக்காகத்தான் கோபப்படுவார்கள், தேவையில்லாமல் இவர்கள் கோபப்படுவதில்லை. ஒரு நேர்மைக்காக இவர்கள் எங்கே துரோகத்தை சந்திக்கிறார்களோ அங்குதான் இவர்கள் கோபப்படுவார்கள். இவர்களுடைய ஆறாம் வீட்டுக்கு அதிபதி சனி. அப்ப அந்த சனினாவே வஞ்சகம், சூழ்ச்சி. இவங்கெல்லாம் நிறைய அந்த கவர்மெண்ட்ல எல்லாம் உயர் பதவிகள்ல இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு டெரர் மாதிரி இருக்கும். அப்போ இவங்கள ஒரு சதி பண்ணி இவங்களை பிடிச்சி உட்கார வச்சிருவாங்க. நிறைய சகோதரிகள் இந்த இடத்துல பதில் சொல்லுவாங்க பாருங்க. எப்படின்னா, இவங்க ரொம்ப நேர்மையான ஒரு ஆஃபீஸராக இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு குரூப் இயங்கும். அந்த குரூப் என்ன பண்ணும், இவங்க வாங்காத ஒரு விஷயத்தை வாங்கிட்டாங்க,
இல்லைன்னா ஒரு போலி கம்ப்ளைண்ட் எழுதி அனுப்புறது.
இல்லை செட்டப்பே பண்ணிடுவாங்க.
ஓ!
ஒரு நபர் மூலமாக ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி உள்ளுக்குள்ள ரெண்டு ரூபா நோட்டை வச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் இப்படி கொடுத்து விட்டுட்டு அந்த பக்கம் என்ன பண்ணுவாங்க, விஜிலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. அந்த அப்ளிகேஷன் கைக்கு வரும்போது விஜிலன்ஸ் உள்ளே வந்துடும்.
ம்.
வந்து அப்போ தான் அவங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும். இதில் வந்து மேல் பிரிவு, கீழ் பிரிவு, உள் பிரிவு, நீ அந்த பிரிவு நான் இந்த பிரிவெல்லாம் நிறையா வரும். இவங்க அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வச்சு தான் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணணும், பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும். அப்போ வந்து அந்த சகோதரி என்னை சந்திச்சிருக்கு. நான் சொல்லியிருக்கிறேன், உன் பிரச்சனை முடிய பன்னெண்டு வருஷம் ஆகும் சிஸ்டர் சொல்லியிருக்கிறேன். நான் சொன்ன நாள்லேருந்து பன்னெண்டு வருஷம் கோர்ட்டுக்கு போய் அந்த சகோதரி இன்னசென்ஸு, நான் வந்து பிரச்சனை பண்ணலை, என் பேரில் தப்பு இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பெனிஃபிட்டை அடைஞ்சு என் ஆஃபீஸ்க்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பன்னெண்டு வருஷம் ஆச்சு தம்பின்னு சொல்லிட்டு போயிருக்கு.
ம்.
இந்த மாதிரி விதியை சமாளிச்சிருவாங்க, சதியை இவர்களால் சமாளிக்க முடியாத பிரச்சனையில் இவர்கள் சிக்கிக் கொள்கிறார்கள். இவர்களுக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இவர்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் நீசம். அப்போ என்ன ஆகுது, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல தாய் வீடா இருந்தாலும் சரி நிறைய கோட்டை விடக்கூடிய நபர்கள் இவர்கள் தான்.
ம்.
ஏன் அப்படின்னா இவங்க வாங்குற இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல் வரும். குறிப்பாக இவங்க வண்டி வாகனத்தில் இந்த செகண்ட் ஹேண்ட் எல்லாம் வாங்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் நீங்கள் எப்படியும் கேட்கத்தான் போறீங்க, இப்போவே சொல்லிடுறோம்.
ம் ஆமாம், கேட்க தான் போகிறோம். பட் நீங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சாலும் அமைதியாக உட்காந்து ஒரு ஸ்பெக்டேட்டராக தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமாம், என்ன சொல்யூஷன்னா முடிந்தவரை இந்த இடமெல்லாம் வாங்கும் பொழுது இந்த பெரிய பெரிய லீகல் பார்த்து ப்ரொமோட்டர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களே இந்த இதெல்லாம் கிளியர் பண்ணி தான் உங்க கையில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இடம் வாங்கும்போது ஏதாவது ஒரு சின்ன லோன் ஒன்று போட்டுக்கணும். ஏன்னா ஒரு பேங்க்குக்காரர் ஒருத்தர் நமக்கு லோன் தராருன்னா நம்ம எப்படி இந்த டாக்குமெண்ட் லீகல்லாம் பார்க்குறோமோ இந்த மாதிரி அவன் நூறு மடங்கு பார்ப்பான். புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய மைண்டு மூலமாக எவ்வளவு பிரச்சனைகளை சால்வ் பண்ண முடியுமோ அதை நம்ம வந்து சால்வ் பண்ணிக்கணும். இவங்களுக்கு நாலாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அப்போ இந்த வண்டி வாகனத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நேத்திக்கு தான் இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கும், இன்னைக்கு போய் டிராஃபிக் போலீஸ்காரர் பிடிச்சிருவார். செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும் பொழுது முடிந்தவரை அதனை அவாய்டு செய்வது இவர்களுக்கு புத்திசாலித்தனம்.
நிச்சயமா.
இவங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி குரு இவங்களுக்கு ஆறாம் வீட்டில் வந்து மீசமடையுதா, அப்போ ஆறாம் வீடுங்கிறது கடனை குறிக்குதா, அப்போ குழந்தைகளுக்காக அதிகமாக கடன் வாங்கக்கூடியது. இப்போ இந்த அம்மா வந்து ரொம்பவும் ஸ்மார்ட்டாக இருக்குது, அரசாங்கத்தில் உயர் பதவிக்கு போகுது, துடுக்கா இருக்குது, சகோதரி வந்து குழந்தைகளுக்காக விழுந்து விழுந்து செய்யுது அப்படிங்கிறத யோசிச்சு என்ன பண்ணிடுவாரு, நாசுக்கா இவங்க இன்லாஸு அப்படியே ஒதுங்கிடுவாங்க, எல்லா பொறுப்பையும் இவர்கள் மேல் சுமத்தி விடுவார்கள். அந்த கடனை இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிறைய சிம்மராசி சகோதரிகளுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனிங்கிறதுனால திருமணத்துல நிறைய முரண்பாடு. எப்படின்னு வைங்களேன், இந்த அம்மாவை விட ஒரு வயசு சின்ன வயசா இருக்கும் கணவனுக்கு, இல்லைன்னா ஒரு பதினஞ்சு வயசு ஜாஸ்தியா இருக்கும்.
ம்
இந்த அம்மா பிஜி படிச்சிருக்கோம், எம்ஃபில் படிச்சிருக்கோம், வெறும் டிப்ளமா படித்த ஒரு நபர் கணவராக வர வேண்டிய சூழ்நிலை. இதெல்லாம் நிறைய சிம்மராசி சகோதரிகளுக்கு வரும். இவங்களுடைய ஆறாம் வீட்டில் இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் இருக்கிறார் பார்த்தீங்களா, அதுக்குள்ளர இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம். அப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த அரசாங்கத்திலேயே போய் இவங்களை பத்தியே ஒரு கெட்ட பேரையும் ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி விடுவார்கள்.
ம் ம் அதை நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் இங்கேருந்து ஒரு மொட்டை கடிதாசு போடுவோம், அதனால கம்ப்ளைண்ட் என்கொயரின்னு வந்துக்கிட்டு இருக்கும்.
கம்ப்ளைண்ட் என்கொயரி மட்டும் இல்லை, கோர்ட்டில் போய் நிற்கணும்.
நிற்கணும். ம்
நிற்கும் போது என்ன ஆகும், இந்த அம்மாவை ஒரு லீடரா, ஒரு தலைவியா, ஒரு வழி நடத்தக்கூடிய ஒரு நபரா எல்லாரும் பார்க்குறாங்களா? இப்போ இந்த அம்மாவே கோர்ட்டில் வந்து நிற்கிதா? இப்போ அது ஒரு வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு அவமானமா வருதா?
ம்
அதை வந்து இவர்கள் தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. மேக்சிமம் இவங்களுக்கு வயிறு, அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆர்த்தோ பெயின் இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இவர்களுடைய ஜீவனாதிபதி வந்து அந்த இடத்துல வந்து உச்சமடைகிறார். அப்போ அந்த எட்டாம் இடத்துல வந்து என்னன்னா இவர்கள் அந்த பணத்தை செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த பணத்தை செலவு செய்யக்கூடிய இடத்துல புதன் நீசம். அப்போ தன்னுடைய புத்திசாலித்தனத்தை அவர்கள் அங்கே இழந்து விடுகிறார்கள். இதனை வந்து அவங்க ரொம்பவும் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதே எட்டாம் அதிபதி இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து உச்சம். அப்போ அது குழந்தைகளை குறிக்காட்டுதா? அப்போ அந்த குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரிகள் என்ன பண்றாங்க, அந்த வெளிநாடு யூனிவர்சிட்டியில கொடுக்கக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட் அங்கீகாரம் பெற்று இருக்கா, அதை வந்து ஏற்றுக்கலாமா? எங்கேயோ வெளிநாட்டில் போய் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு படிக்க வைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. படிச்சுட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் டாக்டர் இல்லைப்பா, ஒரு கம்பவுண்டருங்கிற மதிப்பில் கூட நாங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை, நீங்கள் இங்கே எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸாமை எழுத முடியாமல் போய் இவங்க செலவு பண்ணின காசு எல்லாம் நிறைய இடத்துல வேஸ்ட் ஆயிருக்கு. இதெல்லாம் அவங்க கௌரவத்துக்காக வெளியில சொல்லிக்கிறது இல்லை, ஆனால் ஜாதகத்தை வச்சு இதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம் புரியுது புரியுது.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ம்
இவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இவர்கள் உச்சம். அப்போ அந்த ஒன்பதாம் வீடுங்கிறது இவங்களுக்கு பாக்கியஸ்தானம், பாதகஸ்தானம். அப்பா மேல இவங்களுக்கு ரொம்பவும் அதிகமான ஒரு ஈடுபாடுங்கிறது உண்டு. அந்த அப்பா வந்து இந்த சிம்மராசி பெண்ணிட்ட நீ தாண்டா எனக்கு எல்லான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போறோம், அப்பாக்காக உசிரையே கொடுக்கக்கூடிய நபர்கள். திருமணத்துக்கு பிறகு சூரியன் தான் மாமனாரையும் குறிகாட்டுகிறார். மாமனாரும் இந்த ஒரு வார்த்தையை இந்த பெண்ணிட்ட சொல்லிட்டா இந்த பெண் வந்து அவருக்கு ஒரு பொக்கிஷமாக மாறிவிடும். ஆனால் நிறைய இடத்துல இந்த இன்லாஸ் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இவங்க கொஞ்சம் கோபப்படும் பொழுது இவங்களை உஸ்பி விட்டு உஸ்பி விட்டு உச்சத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க அப்படிங்கிறது தான் நிறைய இடத்துல நடக்குது.
ம் நல்லதை மறந்துட்டு கெட்டதை மட்டும் தூண்டி விட்டுறது. ம்
தூக்கிட்டு விட்டுறது. இவங்களுக்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனத்துல தொழில் ஸ்தானத்துல இந்த சந்திரன் வந்து உச்சமடையுதா? இப்போ இந்த சந்திரன் வந்து வளர்பிறையா இருக்கும் பொழுது அது சுபமா போயிடுது. ஒருவேளை அது தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நீங்க சொல்ற மாதிரி அந்த தொழில் ஜீவனம், ஏன்னா இவங்கெல்லாம் தன் காலில் நிக்கணும், நமக்கு கீழே தான் மற்றவங்க இருக்கணும், நம்ம யாருக்கு கீழேயும் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே ஒரு கெத்தா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அப்போ அந்த தொழில் ஸ்தானத்துல கற்பனா சக்தியை மையமாக வைத்து இந்த பெண்ணுக்கு வந்து இது மாதிரி ஒரு பழக்கம் இருக்கு, இவர்கிட்டேருந்து அதை வாங்கிட்டாரு, அவர்கிட்டேருந்து இதை வாங்கிட்டாரு, அந்த ஆர்டருக்காக இந்த விஷயத்தை தூக்கி வெளியில கொடுத்துட்டாருன்னு ஒரு வஞ்சனையில் இவர்களை சிக்க வைத்து விடுகிறார்கள். இது நிறைய இடத்துல நடக்குது.
ம்
இவங்களுடைய விரயஸ்தானத்தில் செவ்வாய் நீசம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் பூமி வாங்கும் பொழுது, வாகனம் வாங்கும்போது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை.
குழந்தைகளுக்காக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது இவர்கள் கண்ணை மறைத்துக் கொள்கிறார்கள். இருக்கிறது இல்லாதது எல்லாத்தையும் தூக்கி கொடுத்து விடுகிறார்கள். இந்த குழந்தைக்கு உண்மையிலேயே அவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் கண்டிப்பாக simmam கர்ஜிக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை.
நிச்சயமா.
நாட்டையே ஆளக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு வீட்டை ஆள்வதோ இல்லைன்னா ஒரு ஆஃபீஸை ஆள்வது இதெல்லாம் ஒரு எளிமையான செயல். ஆனால் இவங்களை வந்து நீங்கள் அக்காமடேட் பண்ணணும், உணர்வு பூர்வமாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. குறிப்பாக நீங்கள் அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது. நீங்கள் அவங்கள என்கரேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு நெகட்டிவ் உங்கள் மூலமாக இல்லாமல் இருந்தால் அதையே அவர்கள் ஒரு பிரமாதமான பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்கள்.
டிஸ்கரேஜ் பண்ணவா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சிம்மம்ங்கிறது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடமா. அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது இயல், இசை, நாடகம், ஆயர்கலைகள். அதுதான் கேளிக்கைகள், சினிமா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இந்த வித்தை, டான்ஸு, இதெல்லாம். இப்போ இந்த பாப்பா வந்து பிரமாதமாக ஈஸியாக அந்த வித்தையை, அந்த மியூசிக்கை, அந்த டான்ஸை இதெல்லாம் ரொம்பவும் எளிமையாக கற்றுக்கும், டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இவர்களுக்கு இவங்களை கொஞ்சம் இவங்க கொஞ்சம் அந்த புகழ்ச்சிக்கு விரும்பக்கூடிய நபர்கள்ங்கிறதுனால கொஞ்சம் புகழ்ந்து பேசினா, கொஞ்சம் அப்படியே இவர்களை தூக்கி பேசினால் இவர்கள் அந்த இடத்தில் தங்களது மதியை இழக்கிறார்கள். அப்போ அந்த காதல் வலை அதுல போய் சிக்கிடுறாங்க.
ம்.
இதனால் இவர்கள் பலவிதமான பிரச்சனைக்கு ஆளாகிறார்கள். இவங்க வீட்டில் வந்து என்ன ஆகுது, நீ நேத்திக்கு அவனை காதலிக்கிறேன்னா இன்னைக்கு நீ இவனை காதலிக்கிறேங்கிற, ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுறேன்னு சொல்லும் பொழுது, ஒரு பையனுடைய பழக்கும் பொழுது இப்போ ஒரு பொருளுக்கு இந்த பொருள் இப்படிதான் ஒரு டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. ஒரு பையனுக்கு இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இல்லை. பழகி பார்க்கும் பொழுது தான் அது கசக்கிறது. இப்போ இந்த பையன் நம்மளை வந்து ஒரு ஃபேண்டசிக்குத்தான் விரும்புகிறான், ஒரு உண்மையான நட்பா ஒரு உண்மையான காதலா இவன் பழகலைங்கிறது பழகினத்துக்கு அப்புறம்தான் இவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இதனாலேயே இவங்க வீட்டில் குறிப்பாக இவங்க அம்மாக்கும் இவங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனால கூட இவர்கள் நிறைய பேர் தனித்தெல்லாம் போய் இருந்து வாழ்றாங்க. இதெல்லாமே இவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நெகட்டிவான விஷயத்தை சகோதரிகள்கிட்ட நான் கொஞ்சம் அழுத்தமாக சொல்றது, அவர்கள் தங்களை திருத்தி கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா, ஒரு வீட்டில் கொஞ்சம் கடுகடுன்னு தான் இருப்பாங்க. அப்போது கொஞ்சம் ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி இவங்க டான்ஸ் கிளாஸ் போகிற இடத்துல யாராவது ஒருத்தங்க இவங்கள்ட்ட பேசும்போது டக்குன்னு இவர்கள் அவர்களிடம் லாக் ஆகி விடுகிறார்.
ம் ம்
இதுதான் நிதர்சனமான உண்மை. இதை நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன். ஸோ இவர்களே இவர்களை யோகா, தியானம் போன்ற விஷயங்களை எடுத்துக்கொண்டு பக்குவப்படுத்தி கொள்வது. ஆனால் பிரமாதமான ஆற்றல் உண்டு. ஒரு வெற்றி கொடி நாட்டக்கூடிய நபர்கள், ஜெயிக்கக்கூடியவர்கள், பலரை நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள். இதெல்லாம் இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு முத்திரை பதிப்பார்கள்.
நிச்சயம் நிச்சயம். இவங்களுக்கான பரிகாரம் சார்?
இவங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாகவே குரு வழிபாடு, சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இவங்க வந்து அந்த பரிகாரங்களை, அந்த வழிபாட்டு முறைகளை ரொம்பவும் ஆத்மார்த்தமாக பண்ணணும். இப்போது இவங்க வந்து சூரியன் ஒரு ஒளி பொருந்திய பிரகாசம், தேஜஸ் இவர்களிடம் உண்டு. இப்போ அந்த சூரியனை வழிபாடு செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, இதெல்லாம் இவர்களை நல்வழிப்படுத்தும். முடிந்தவரை திருமண வாழ்க்கைக்குன்னு வரும் பொழுது இவங்க அந்த மகர ராசியையும் சரி கும்ப ராசியையும் இவர்கள் அவாய்டு பண்ணுவது இவர்களுக்கு புத்திசாலித்தனம்.
நிச்சயம்
இதெல்லாம் இவர்களுக்கு best ரெமடிஸ். மஞ்சள் புஷ்பராகம் அணிந்து கொள்ளலாம். இதெல்லாம் இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. நம்ம உறவுகள் இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. நெஞ்சாத நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.